வரட்டனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நூறாண்டு விழா மற்றும் ஆண்டு விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வரட்டனப்பள்ளி பள்ளியில் நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா முன்னாள் மாணவர்களை கொண்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் மாதேஸ்வரி அவர்கள் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் சரஸ்வதி வரவேற்று ஆண்டறிக்கை வாசித்தார். உதவி ஆசிரியர் மார்கரேட் ஜெயசீலி வரவேற்புரையாற்றினார். நூற்றாண்டு விழாவில் முதல் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களை மேள வாத்தியத்துடன் கும்பம் ஊர்வலம் வந்து வரவேற்கப்பட்டது. இந்த விழாவினை தொகுத்து வழங்கியவர்கள் பாரதி, தீபா. நூற்றாண்டு விழாவில் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் கோவிந்தசாமி, ஆசிரியர் பயிற்றுனர் ஜெயசீலன், சிறப்பு ஆசிரியர் ஜெகதீஸ்வரி, கணக்காளர் காதம்பரி, முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவி, துணைத் தலைவி வாழ்த்துரை வழங்கினார்கள். பள்ளி முன்னாள் மாணவர்கள் மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கினர். புரவலர் சேர்க்கையில் பத்து முன்னாள் மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர்கள், ஊர் பொதுமக்கள், காலை மதியம் உணவு சமைப்பவர்கள், சத்துணவு அமைப்பாளர், நடுநிலை தலைமை ஆசிரியர்கள் பாக்கியலட்சுமி, ஆரோக்கியமேரி, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் லதா, ஆரோக்கியசாமி, விஜயா, ஜூலியட், சகாயராணி, பெலிஸ்டா மேரி, சுமதி, சாந்தி, ஹென்றி, ஜேம்ஸ், ரமேஷ், பாபு, சுரேஷ், முன்னாள் தற்காலிக ஆசிரியர் மதலை மேரி அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் உதவி ஆசிரியர் குணசேகரன் நன்றி கூறினார். நூற்றாண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
Good, good evening, all of you. I am Khalil. I am speaking about my school. My school is P U P school. What is school? School is a big part of our life where we learning education.